வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பலாக்காய் பிரியாணி. பலாக்காய்னால் பலா பிஞ்சு வச்சு கிடையாது, ஈரப்பலாக்காய்னு ஒரு காய் இருக்குது. ஈரப்பலாக்காய் பிரியாணி செய்யலாம். இந்த ஈரப்பலாக்காய் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இந்த காய் வந்து ஈரப்பலாக்காய், அதாவது பிஞ்சு பலாக்காய் வந்து பிஞ்சு இருக்கும், அது வேறு, இது வேறு. இது நிறையா சின்ன சின்னதாகவே தான் இருக்கும். இதில் முள் வந்து ரொம்ப நெருக்கமாகவும் சின்னதாகவும் இருக்கும், ரொம்ப கூராக இருக்காது. இதுதான் ஈரப்பலாக்காய். இதை நம்ம வந்து குக்கரில் ஒரே ஒரு விசில் எடுத்துகிட்டு தோல் சீவிக்கலாம். அப்படியே தோல் சீவலாம். குக்கரில் ஒரு விசில் விட்டு தோல் சீவினோம்னா ஈஸியாக வரும். பால் பிசு பிசுன்னு பிடிக்காமல் இருக்கும். மூடி வச்சு வெயிட் போட்டிருக்கேன். ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பலாக்காய் அப்படியே முழுசாக போட்டு தண்ணி ஊற்றி வச்சேன். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். 600 கிராமுக்கு பலாக்காய் இருந்துச்சு. அதுக்கு அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். ஏன்னா அதில் தோல்லாம் சீவிடுவோம். இது மாதிரி குவிச்சு அளந்து 2 உலக்கும் ஒரு அரை உலக்கும். இது வந்து அரை கிலோ அரிசி நான் எடுத்திருக்கேன். தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு ஊற்றுவீங்களோ, ஒரு டம்ளருக்கு ஒரு உலக்குக்கு நீங்கள் எவ்வளோ ஊற்றுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி ஊற்றிக்கலாம். பலாக்காய் எடுத்துட்டேன் குக்கர்லேருந்து. இதை தோல் சீவிட்டு நறுக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பலாக்காய் அந்த பிறகு தோல் சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். இந்த நரம்பும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நமக்கு தேவையான சைஸு வெட்டி எடுத்துக்கலாம். அரை கிலோ அரிசி எடுத்து 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இந்த இதெல்லாம் பலாக்காய் வெங்காயம்லாம் நறுக்கி எடுத்துருக்கேன். பலாக்காய் சைஸ் பாருங்கள். தோல் சீவிட்டு நடுவில் காமிச்ச நரம்பு அதை எடுத்துட்டு இந்த சைஸுக்கு நறுக்கியிருக்கேன். நீங்கள் நமக்கு தேவையான சைஸில் நறுக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 3 பெரிய வெங்காயம் ஓரளவு மொத்தமாக, ரொம்ப மெலிசாக வேணாம். மெலிசாக போட்டோம்னா கரைஞ்சி போயிடும். அதனால் அந்த மாதிரி போட்டிருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, 1.25 ஸ்பூன் வரமிளகாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1.25 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து 2.5 உலக்கு, அதாவது கோபுரமாக குவிச்சு அளந்து 2 உலக்கும், அது இல்லாமல் அரை உலக்கும் எடுத்திருக்கேன். குக்கரை அடுப்பில் வச்சு ஸ்டவ் பொருத்திட்டேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுறேன்.
போட்டு பொரிஞ்சிச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயமும் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் பொன்னிறமாக. நல்லா நிறம் மாதிரி வதங்கி வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டேன். இப்போ இது ஒரு பரட்டு பரட்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி 2 ஸ்பூன். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தக்காளியை நம்ம இதில் போட்டுடலாம். தக்காளி போட்டு உப்பும் நம்ம போட்டுடலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நம்ம போட்டுடலாம். போடும்போது ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். வரமிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தேன், அது போட்டேன். மல்லித்தூள், இது எல்லாம் வீட்டிலையே வறுத்து அரைச்ச கரம் மசாலா. சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா பரட்டினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க ஈரப்பலாக்காய். இது முன்னாடியெல்லாம் நாங்கள் அப்படியே தான் நறுக்குவோம், வேக வைக்காமல். தோல் சீவி நறுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பால் பிசு பிசுன்னு இருக்கும். ஒரு சமையல்காரர் கொடுத்த ஐடியா தான், ஒரு கொதி வேக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் தோல் சீவி நறுக்குனிங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால தான் குக்கரில் வச்சு ஒரே ஒரு சவுண்டு விட்டு எடுத்து நறுக்கினா ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு பாதி அனல் வச்சு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். போட்ட மசாலா எல்லாமே காயில் நல்லா பிரட்டி விட்டோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதை ஊற்றிடலாம். அரிசியை போட்டு நல்லா கிளறிட்டேன். இப்போ மூடி வச்சு விசில் வெயிட்டு போட்டேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு 2 சவுண்டாக 3 சவுண்டாக பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சவுண்டு விட்டுக்குங்க.
குக்கர் வெயிட் இறங்கிடுச்சு, எடுத்துட்டேன். ஒரு 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு ரெண்டாக உடச்சி நம்ம நெய்யில் வறுத்து போட்டுடலாம். முந்திரி பருப்பு நம்ம விருப்பம். நெய்யில் வறுத்து முந்திரி பருப்பு போட்டேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையும் போட்டு கிளறிடலாம். நல்லா சாதம் உதிர உதிராக வந்திருக்கு. பலாக்காயும் நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே ஒரு சவுண்டு விட்டுட்டோம், நல்லா வெந்துருச்சு. நல்ல சுவையான ஈரப்பலாக்காய் பிரியாணி. இதே மாதிரி ஈரப்பலாக்காய் பிரியாணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.